யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். எல்ரோய்க்கு அல்லேலூயா, என்னை நீரே கண்டீரையா, ஏக்கமெல்லாம் தீர்த்தீரையா. நான் தாகத்தோடு வந்த போது ஜீவ தண்ணீர் எனக்கு தந்து தாகமெல்லாம் தீர்த்தீரையா. எல்ரோய்க்கு அல்லேலூயா, என்னை நீரே கண்டீரையா, ஏக்கமெல்லாம் தீர்த்தீரையா. நான் தாகத்தோடு வந்தபோது ஜீவ தண்ணீர் எனக்கு தந்து தாகமெல்லாம் தீர்த்தீரையா. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா ஷாலோம், யெகோவா ஷம்மா, யெகோவா ருவா, யெகோவா ரஃபா. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம் கரம் தட்டி பாடிடுவே. எல்ஷடாயும் நீங்க தாங்க, சர்வ வல்ல தேவனாக என்னை என்றும் நடத்துவீங்க. எபினேசரும் நீங்க தாங்க, உதவி செய்யும் தேவனாக என்னை என்றும் தாங்குவீங்க. எல்ஷடாயும் நீங்க தாங்க, சர்வ வல்ல தேவனாக என்னை என்றும் நடத்துவீங்க. எபினேசரும் நீங்க தாங்க, உதவி செய்யும் தேவனாக என்னை என்றும் தாங்குவீங்க. Jehovah Shalom, Jehovah Shammah, Jehovah Ruah, Jehovah Rapha, Jehovah Shalom, Jehovah Shammah, Jehovah Ruah, Jehovah Rapha. Jehovah தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன். யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன்? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன்.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நம்ம தியானிக்க போகிற ஒரு வேத பகுதி, ஞானஸ்நானம் எடுத்தவங்க தங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட காரியங்களை ஃபாலோ அப் செய்ய வேண்டும். எத்தனையோ மக்கள் ஞானஸ்நானம் எடுத்துக்கிட்டுறாங்க தண்ணீரில் மூழ்கி, ஆனால் அதுக்கு பின்னாடி சில விஷயங்கள் அவங்க ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறாங்க. ஆகவே ஆரம்பத்தில் கொண்டு வந்த அன்பு படிப்படியாக அவங்களுக்கு குறையுது. உங்களை சிலர் கூட இப்படி இருக்கலாம். நான் எத்தனையோ பேரை பார்க்குறேன், ஆரம்பத்தில் அப்படி பைபிள் படிப்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, ஊழியத்துக்கு ஹெல்ப்பாக இருப்பாங்க, ஊழியத்துக்கு போவாங்க, ஊழியம் செய்வாங்க, குடும்பத்தில் அவ்வளோ அன்பாக இருப்பாங்க. ஞானஸ்நானம் எடுத்தவங்க நாளாக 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 அப்படி ரிவர்ஸ்க்கு எடுத்து போயிட்டே இருப்பாங்க. அது மகா தவறு. இந்த இடத்துல பாருங்க, வசனம் சொல்லுது, ஒரு மனுஷன் ஞானஸ்நானம் எடுத்தா அவன் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கணும். வேதம் என்ன சொல்லுது? அப்போஸ்தலர் 2:38 40 உங்களுக்கு நல்லா தெரியும். பேதுரு பிரசங்கம் பண்றாரு, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தன் வரங்களை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது.
தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் இயேசுவின் நாமத்தினால ஆம் என்றும் ஆமென் என்றும் அவற்றை யாரெல்லாம் வராங்களோ அவங்களோட வாழ்க்கையில அப்படியே நடக்குதுங்க. அப்போ நீங்க ஞானஸ்நானம் எடுக்கிறது நல்ல விஷயம்தான். தேவனால் முன்குறிக்கப்பட்டால் ஒழிய ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் நீங்க ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்வீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கையில அதுக்கப்புறம் சில விஷயங்கள் நீங்க என்ன செய்யணும், கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அது என்ன விஷயங்கள் அது மாத்திரம் நீங்க ரத்தின சுருக்கமாக தியானிக்கலாம். ஃபர்ஸ்ட் எபிரேயர் 10:25. எபிரேயர் 10:25 திருமறை கூறுகிறது, சபை கூடுதலை சிலர் விட்டுவிடுவது போல நீங்களும் விட்டுவிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் கண்டிஷன், ஞானஸ்நானம் எடுத்தீங்களா சபைக்கு ரெகுலராக போங்க. கர்த்தர் உங்களுக்குன்னு ஒரு சபையை கொடுத்துருப்பாரு, உங்களுக்குன்னு ஒரு ஐக்கியத்தை கொடுத்துருப்பாரு, உங்களுக்குன்னு ஒரு ஊழியக்காரரை கொடுத்துருப்பாரு. எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சபை கூடுதல் நீங்கள் என்ன செய்யக்கூடாது, விட்டு விடக்கூடாது. இன்னைக்கு இப்போ ஒரு ஃபேஷனாக சொல்கிறாங்க, எங்கள் வீட்டிலேயே உட்காந்து ஜெபம் பண்ணுறோம்னு கொரோனாக்கு பின்னாடி. தயவுசெய்து வீட்டிலேயே உட்காந்து யாரும் வீட்டில் உட்காந்து ஜெபம் பண்ணுறது தப்பு இல்லை. ஆனால் ஆண்டவர் நியமித்த கட்டளைகளை ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, அல்லல் தட்டவே கூடாது. புதிய ஏற்பாட்டில் எபிரேயர்ல பாருங்க, பவுல் மூலமா ஆண்டவர் தெளிவா சொல்றாரு, சபை கூடுதலை சிலர் விட்டு விடுறது போல நீங்களும் விட்டு விடக்கூடாது. ஏன்னா சபைங்கிறது தான் அன்பிற்கும் நற்கிரியைகளுக்கும் நாம முன்னாடி போகும்படி நம்மளை ஏவக்கூடிய இடமா சபை. நான் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் எடுத்து இன்னைக்கு சரியாட்டு 35 வருஷம் ஆகுது. என் லைஃப்ல ஒரு நாள் கூட நான் சபை கூடல விட்டதே கிடையாது. ஒரே ஒரு நாள் என்னோட சொந்த சபைக்கு போகல, நல்ல ஞாபகம் இருக்குது. இன்னொரு விஷயமா எங்கள் அம்மாவுடைய ஒரு ஆப்ரேஷன் விஷயமா நான் ஊருக்கு போயிருந்தேன். அன்னைக்கு கூட எங்கள் சபைக்கு அந்த நாளில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் நாகர்கோவில் எங்களுடைய சபை கிடையாது, லோக்கல் ஒரு சர்ச்சுக்கு போனேன். சபை கூடுதல் விட்டுறவே கூடாது. சபை தான் உங்களுக்கு பக்தி விருத்தியை கொடுக்கக்கூடிய இடம், புத்தியை கொடுக்கக்கூடிய இடம், ஆறுதலை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ நீங்கள் ஞானஸ்நானம் நடத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கண்டிஷன் சபை கூடலை விட்டுறக்கூடாது, மறந்துடாதீங்க. ரெண்டாவது பாருங்க, பைபிளில் வசனம் சொல்லுது, அப்போஸ்தலர் 2:42 46. அப்போஸ்தலர் 2:42 46. கர்த்தருடைய பந்தியில பங்கு பெற வேண்டும். இதுல கர்த்தருடைய பந்தி ஞானஸ்நானம் சொல்றாங்க, திருவிருந்துன்னு சொல்றாங்க இல்லையா? நம்மை நாமே நிதானித்து அறியக்கூடிய இடம். திருவிருந்துல என்ன கொடுக்குறாங்க? ஆண்டவருடைய சரீரமும் ஆண்டவருடைய ரத்தமும். நம்ம அப்படித்தான் நம்புறோம் இல்லைங்களா? அந்த அப்பம் அந்த திராட்சை ரசம், ஆண்டவருடைய சரீரம் ஆண்டவருடைய ரத்தம். அது நம்ம சாப்பிடும்போது நம்முடைய உள்ளான மனுஷன் நல்ல பலன் அடைகிறாங்க, கிறிஸ்துவ போல நம்ம மாறுறோம். ஆகவேதான் வசனம் சொல்லுது, எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி பந்தி என்ன செய்யக்கூடாது, விட்டுறக்கூடாது, அவாய்ட் பண்ணக்கூடாது. மூணாவது பாருங்க, திருமறை கூறுது, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, ரோமர் 12:12, 1 தீமோத்தேயு 4:13, ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்கணுமா, வாசிப்பதுல ஜாக்கிரதையா இருக்கணுமா. ஜெபம், பைபிள் ரீடிங்.
ஃபர்ஸ்ட் சபை கூடல விட்டுறக்கூடாது. ரெண்டாவது பந்தி, மூணாவது ஜெபமும் பைபிள் வாசிக்கிறதும். இந்த ஜெபங்கிறது நம்ம ஆண்டவர் கூட பேசுறது, பைபிள் வாசிக்கிறது தேவன் நம்ம கூட பேசுறாரு, தேவன் வார்த்தையா இருக்கிறார். இந்த ரெண்டையும் சரியா செய்யுங்க. நீங்க எந்த அளவு ஜெபம் பண்றீங்களோ, நீங்க எந்த அளவு பைபிள் படிக்கிறீங்களோ, அந்த அளவு உங்களுடைய வாழ்க்கையில ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நல்ல குரோத் வரும். நீங்க எந்த அளவு வேதத்தை வாசிச்சு எந்த அளவு வேத வார்த்தையை உங்களுடைய இருதயத்துல வச்சிருக்கிறீங்களோ அந்த அளவு உங்களுக்கு ஆவிக்குரிய வரங்கள், குறிப்பா தீர்க்கதரிசன வரம் ஆட்டோமேட்டிக்காக கிரியை செய்ய ஆரம்பிச்சிடும்னு சொல்லிக்கிட்டு இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். ஓகேவா? அப்ப நீங்க என்ன செய்யுங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மூணாவது ஜெபமும் பைபிள் ரீடிங்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஞானஸ்நானத்துக்கு பின்னாடி. நாலாவது திருமுறை என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ரோமர் 12:11, ரோமர் 12:11, ஆவியில அனலாக இருங்கள். பரிசுத்தவானுடைய அபிஷேகத்துல நீங்க அனலாக இருக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷத்துல இயேசு தெளிவா சொல்லுவாரு, குளிரும் இல்லாம அனலும் இல்லாம இருந்தா நான் வாந்தி பண்ணி போடுவேன்னு சொல்லிக்கிட்டு. பாருங்க, ஆவிக்குரிய ஜீவியத்துல அனல்ங்கிறாங்க. அதிகாலையில் என்னை தேடுகிறான், என்னை கண்டடைகிறான். நீங்க எந்த அளவு அதிகாலையில் ஆண்டவரை தேடுறீங்களோ, எந்த அளவு பரிசுத்தங்கள் நிரம்பி ஜெபம் பண்றீங்களோ, அந்த அளவு உங்களுடைய வாழ்க்கையில ஆவியில அனலா இருப்பீங்க. அபிஷேகம் மூலமா வெளிப்படுத்தப்படும். அநேக மக்களுக்கு நீங்க என்ன செய்வீங்க, பிரயோஜனமான பாத்திரமா இருப்பீங்க. இன்னொரு வசனம் அப்போஸ்தலர் 1:8 வருது, கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்ந்து 8:5 வசனம் சொல்லுது, ஆத்துமாதாயம் செய்ய வேண்டும். ஓகேங்களா? அஞ்சாவது இது முக்கியமான காரியம். ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்க, பந்தியில உட்கார்றீங்க, நல்ல பைபிள் படிக்கிறீங்க, நல்ல ஜெபம் பண்றீங்க, அபிஷேக வாழ்க்கையில நீங்க பலப்படுறீங்க, ஆவியில் அனலா இருக்கிறீங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன செய்யணுமா, கிறிஸ்துக்கு சாட்சியாக வாழணும். ஏன்னா நீங்க பூமிக்கு உப்பு, உலகத்துக்கு வெளிச்சம், மலைமேல் உள்ள பட்டணம் என்ற வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. நீங்க அநேக மக்கள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாததுக்கு மெயின் காரணம் எனக்கு தெரிஞ்சு சாட்சியின் ஜீவியம் இல்லை. அது வேதனையோடு சொல்றேன். எத்தனையோ பரிசுத்தவான்கள் பரிசுத்தவாட்டிகள் இருக்கிறாங்க, இருந்தாங்க அந்த நாட்களில். இந்த நாட்களில் மேக்சிமம் எல்லாமே என்ன செய்றாங்கன்னு சொன்னா, கிறிஸ்துவனுடைய அன்பை போதிப்பதை விட, கிறிஸ்துவனுடைய தியாகத்தை போதிப்பதை விட, கிறிஸ்துவனுடைய கல்வாரியை போதிப்பதை விட, பரத்துக்கிடத்த காரியங்களை கூறுவதை விட, ஆவிக்குரிய காரியங்களை கூறுவதை விட என்ன செய்றாங்கன்னா உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை சொல்றாங்க. அப்படி அவங்களை என்ன செய்றாங்கன்னா பிளாக் பண்ணி வைக்கிறாங்க. அன்னைக்கு ஒரு ஊழியக்காரர் அருமையா சொன்னார், வயசான ஒரு ஐயா, அவர் தன்னுடைய மெசேஜில் சொல்றாரு. எனக்கு பிடித்தமான பகுதி என்னன்னு சொன்னா, உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொண்டிருக்க முன்னரே உங்களுக்கு என்ன என்பதை அறிந்திருக்கிறார். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள். பரத்துக்குரிய காரியங்களை தேடுங்க. நீங்க போறது பரலோகம் தானே, பரலோகத்துக்குள்ள காரியங்களை சேர்த்து வைங்கன்னு அவர் சொல்றாரு. அதுதான் உண்மை. அநேக மக்கள், அநேக கிறிஸ்தவ ஜனங்கள் உலகத்துக்குரிய காரியங்களுக்கு ஆண்டவரை தேடுறாங்க. அது நல்லது கிடையாது. வசனம் என்ன சொல்லுன்னு சொன்னா, சாட்சியுள்ள வாழ்க்கை. என்ன வாழ்க்கை?
நீங்க எந்த அளவு சாட்சியா வாழ்றீங்களோ, பூமிக்கு உப்பா இருக்கிறீங்களோ, உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீங்களோ, மலையின் உள்ள பட்டணமா இருக்கிறீங்களோ, அந்த அளவு உங்கள் மூலமாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும் என்பதை நீங்கள் ஒருபோதும் மறந்துடக்கூடாது. கடைசியா ஒரே ஒரு வசனம் நம்ம வாசிக்கலாம். பாருங்க, லூக்கா 6:39, உபாகமம் 8ஆம் அதிகாரம் 15ல இருந்து 18 வரைக்கும் வசனம் சொல்லுது. உங்களுக்கு, எனக்கு, நமக்கு ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலன் கொடுக்கிறவர் நிச்சயமாகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான். ஒருபோதும் மறந்துடாதீங்க. நல்லா சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கு பலன் கொடுக்கிறது யாரு? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. ஏன்னா நீங்க அநேக மக்கள் என்ன செய்றாங்கன்னா, நல்லா சம்பாதிக்கிறாங்க, சம்பாதிச்சுட்டு அந்த காசு என்ன செய்றாங்கன்னு சொன்னா அவங்க குடும்பத்துக்கு செலவு பண்றாங்க, அவ்வளவுதான். நீங்க எந்த அளவு நீங்க ஊழியத்துக்காக, ஏழைகளுக்காக, திக்கற்ற மக்களுக்காக நீங்க செலவு பண்றீங்களோ அந்த அளவு நிச்சயமாகவே உங்களுக்கு பரலோகத்துல மிகுந்த பலன்கள் உண்டு. திரும்பவும் சொல்றேன், ஊழியத்துக்காக மாத்திரமல்ல, உங்களை சுற்றி எத்தனை ஏழைகள் இருப்பாங்க, திக்கற்ற மக்கள் இருப்பாங்க, கணவனால் கைவிடப்பட்டவங்க இருப்பாங்க, ரொம்ப போர் பீப்புளா இருப்பாங்க, உங்க குடும்பத்திலே இருப்பாங்க. வசனம் சொல்லுது இல்லையா, நீங்க இந்த சிறியர்கள் ஒருவருக்கு எதை செய்யல எனக்கே செய்கிறீர்கள். இப்ப இதெல்லாம் நீங்களும் கரெக்டா செய்யணும். செஞ்சாதான் இன்னும் அதிகமா நீங்க என்ன செய்ய முடியும், தேவனுடைய கிருபையில பெருக முடியும். ஞானஸ்நானம் எடுத்துட்டீங்க, பாவத்துக்கு மரித்து நீதிக்கு பிழைச்சிட்டீங்க, இயேசு கிறிஸ்துவை உங்களோட சரீரத்துல அச்சடையாளமா தரித்து கொண்டீங்க, அபிஷேகநாதர் உங்களுக்கு வாசம் பண்ணுகிறாரு, சந்தோஷம். இதுக்கு பிறகு செய்ய வேண்டிய காரியம் என்ன? முதலாவது சபை கூடல விட்டுறக்கூடாது, ஜெபத்துல உறுதியாக தரிச்சிருக்கணும், வேதத்தை நல்லா வாசிக்கணும், தியானிக்கணும், காரியங்களை கற்றுக்கொள்ள வேண்டும், அதன்படி வாழ ஒப்பு கொடுக்க வேண்டும். அதுபோல பாருங்க, கர்த்தருடைய பந்தியில உட்காரணும், ஆவியில் அனலா இருக்கணும், சாட்சியுள்ள வாழ்க்கை வாழணும், ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும். எல்லாற்றுக்கும் மேலாக நீங்க எந்த அளவு ஐஸ்வர்யத்துல பெறுகிறீங்களோ அந்த அளவு நீங்க என்ன செய்யுங்க, நாலு பேருக்கு நல்லது செய்யுங்க. உங்க வாழ்க்கை ரொம்ப பிளெஸிங்ஸா இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.